அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக குர்ஆனை கொண்டு ரமலானுக்கு தயாராகுவோம் என்கின்ற இந்த வகுப்பிலே ஒரு ஜுசுவை நிறைவு செய்ய இன்றைய தினத்திலே நாம் நெருங்கியவர்களாக இருக்கின்றோம். இன்றைய பழைய பாடம் என்பது உங்களுக்கு சூரத்துன் நபவில் இருந்து சூரத்துல் காஷியா வரையிலும், அதாவது அரை ஜுசுவை உங்களுடைய பழைய பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய சபக் பாடம் என்பது முக்கால் ஜுசுவிலிருந்து, அதாவது சூரத்து பையினாவில் இருந்து சூரத்துல் காரியா வரை உங்களுடைய சபக் பாடமாக வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய புது பாடம் என்பது சூரத்து அத்தகாசுர் என்பதிலிருந்து சூரத்துன் நாஸ் வரையிலும் உங்களுடைய புது பாடமாக அமைகிறது. இந்த புது பாடம் பார்ப்பதற்கு வேணுமென்றால் உங்களுக்கு பெரிதாக தெரியலாம், ஆனால் ஓதுவதற்கு மிக சுருக்கமானது, ஒப்பிப்பதற்கு மிக இலகுவானது என்பதை இந்த நேரத்திலே நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஏறத்தாழ ஒரு பதிமூன்று சூறாக்கள் இதிலே உங்களுக்கு புது பாடமாக கொடுக்கப்படுகிறது. இந்த பதிமூணு சூறாக்களும் ஆக சிறிய சூறாக்களாக இருப்பதினால் இதை ஒரே நேர பாடமாக கொடுக்க முயற்சி செய்யுங்கள், அல்லது இரண்டு நாள் பாடமாக கொடுத்து முடித்து விடுங்கள். இதை மூன்று நாளாக நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், தள்ளி போட வேண்டாம். இன்னும் சொல்லப்போனால் இதில் இருக்கிற நிறைய சூறா நிறைய பேருக்கு மனப்பாடமாகவும் என்ன செய்யலாம், இருக்கலாம். சிலருக்கு மனனம் இல்லாமலும் என்ன செய்யலாம், இருக்கலாம். பெரும்பாலும் மனப்பாடம் இருக்கிறவங்க முதல் நாள்லேயே எல்லா சூறாவையும் சொல்லி முடிச்சிருங்க. மனனம் இல்லாதவங்க இரண்டு நாளாக பிரித்து சூறாக்களை சொல்லி முடிங்க. இந்த சூறாக்களை சொல்லி முடித்த பிறகு ஒரு ஜுசு பாடம் என்பது கேட்கப்படும். அந்த ஒரு ஜுசு பாடம் கேட்டு முடிந்த பிறகு இருபத்தி ஒன்பதாவது ஜுசு தொடங்கப்படும். அதாவது தபாரக்கல்லதி என்கின்ற அந்த ஜுசு தொடங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலானை கொண்டு குர்ஆனை கொண்டு ரமலானுக்கு தயாராகுவோம் என்கின்ற வகுப்பு பின்னோக்கி செல்லக்கூடியதாக இருக்கிறது, முப்பது, இருபத்தொம்போது, இருபத்தெட்டுன்னு. அதே நேரத்தில் குர்ஆனை மனனம் செய்வோம் என்கின்ற வகுப்பு முன்னோக்கி செல்லக்கூடியதாக இருக்குது. ஒன்று ரெண்டு மூணுன்ட்டு முன்னோக்கி செல்லக்கூடியதாக இருக்கிறது. மாணவர்கள் மிகுந்த கவனத்தோடு உங்களுடைய பாடங்களை பார்க்க வேண்டும். இன்றைய தினம் யௌமுல் ஜும்ஆவாக இருக்கிறது. இந்த ஜும்ஆ நாளிலே பள்ளிவாசலுக்கு செல்லும்போது உங்களுடைய சட்டை பையில் குறைந்தபட்ச தொகமாக ஒரு ஐம்பது ரூபாய் அல்லது ஒரு இருபது ரூபாய் நீங்கள் கொண்டு செல்லுங்கள். அதை இரண்டு மூன்று தாட்களாக கொண்டு செல்லுங்கள். பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபாவாக கொண்டு செல்லுங்கள். பள்ளியினுடைய வசூல் வாளியில் ஒரு முப்பது ரூபாயோ ஒரு இருபது ரூபாயோ போட்டுட்டு வெளியே யாரேனும் யாசகத்திற்கு நின்னால் அவர்களுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, இயன்றதை கொடுங்க. ஏன்னா அசதக்கத்து ரத்துல் பலா வல் கலா, நீங்கள் செய்யக்கூடிய சதக்கா உங்களுடைய மோசமான விதிகளை அல்லாஹ்வினிடத்திலே மாற்றி அமைத்து தரும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே நேரத்தில் பள்ளிவாசலுக்கு நாம் செய்கின்றோம் அல்லவா, இது சதக்கத்துன் ஜாரியா. இதா மாத்தல் இன்சானு இன் கத்தா அமலுஹு, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய அனைத்து அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும், அவனுக்கு எந்த அமலுடைய நன்மையும் பின்தொடராது. இல்லா சலாசன், மூன்றை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதில் ஒன்று என்னன்னு சொன்னால் சதக்கத்துன் ஜாரியா, ஒரு மனிதன் செய்யக்கூடிய நிரந்தரமான தர்மம். நிரந்தரமான தர்மம்னா என்ன? பள்ளிவாசலுக்கு உதவி செய்வது, மதரசாவுக்கு உதவி செய்வது, அதுபோன்று கிணறு வெட்டி கொடுப்பது, பைப்பு அமைத்து கொடுப்பது, குளம் தோண்டுவதற்கு உதவி செய்வது, இதெல்லாம் சதக்கத்துன் ஜாரியா. அதை யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ, யாரெல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்களோ அப்பமெல்லாம் அதிலிருந்து ஒரு நன்மை நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் ஜும்மாவிற்கு போகும்போது வெறும் பையாக என்ன செய்யாதீங்க, போகாதீங்க. ஜும்மாவிற்கு போகும்போது குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது ரூபாய் நீங்கள் கண்டிப்பான முறையில் கொண்டு போங்க. வாரத்தில் ஒரு ஐம்பது ரூபாய் நம்ம அல்லாவுக்காக செலவு செய்கிறது ஒன்றும் ஒரு பெரிய காரியம் இல்லை. சராசரியாக நம்மளுடைய நண்பர்கள் வந்தால் ஒரு தேநீர் கடைக்கு சென்றால் இன்றைக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் நாம் செலவிடுகின்றோம். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதித்தால் அதனுடைய சராசரி சிறு செலவுகளாகவே நமக்கு இருநூறு ரூபாய்க்கு மேலே செலவாகுது. ஒன்றும் இல்லாமல் அவசியம் இல்லாத அனாவசிய செலவு. இப்போ அல்லாவுக்காக வாரத்தில் ஒரு ஐம்பது ரூபாய் நாம் செலவு செய்கிறது என்பது ஒரு பெரிய காரியமோ ஒரு சிரமமான ஒரு காரியமோ இல்லை. அதனால் என்ன செய்யுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது ரூபாவை நீங்கள் பள்ளிவாசலுக்கு கொண்டு செல்லுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த யௌமுல் ஜும்ஆவில் நமக்கு நாம் தொடக்கூடிய ஜும்மா தொழுகைக்கு பரிபூர்ணமான முறையில் நன்மைகளை தருவதோடு இந்த ஜும்மாவினுடைய நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான சிறந்த அமல்களை செய்யக்கூடிய நற்பாகியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக.
சூரத்து அத்தகாசுர் மக்காவில் அருளப்பட்ட சூறாவாகவும் எட்டு வசனங்களை கொண்ட சூறாவாகவும் இது அமைகிறது. சூறாக்கள் வந்து தெரியாதவங்க அப்படியே உங்கள் கையை வச்சு என்ன செய்யுங்க, மனப்பாடம் பண்ணுங்க. புதிதாக இணைஞ்ச மாணவர்கள் வந்து எப்படி மனப்பாடம் பண்ணுறது, ரொம்ப இலகுவாக எப்படி மனப்பாடம் பண்ணுறது, சீக்கிரம் மெமரைஸ் பண்ணுறதுக்கான ட்ரிக்ஸ் அண்ட் ட்ரிப்ஸு சொல்லுங்கள், அது ரொம்ப எங்களுக்கு டைம் டிலேவாக நாங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். நீங்கள் ஓதும் போது முதல்ல இது நம்மளால் முடியும்னு நம்புங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வேணும், நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி நாம் நம்மளை நம் நம்பணும். செல்ஃப் கான்ஃபிடென்ட்டுன்னு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும். முதல்ல நம்புங்க, இதை கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிடலாம் அப்படின்னு நம்புங்க. பாடத்தை ரொம்ப பெருசாக பார்க்காதீங்க, இவ்வளோ இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க, இவ்வளவுதான் இருக்கேன்னு சொல்லி இலகுவாக பாருங்கள். ரெண்டாவது. மூணாவது, தெரிஞ்ச சூறாவாக இருந்தாலும் அதை பார்த்து ஓதுங்க. பார்த்து ஓதும்போது கையை வச்சு ஓதுங்க. எழுத்தினுடைய வடிவங்களை உங்களுடைய கண்ணின் வழியாக உங்களுடைய சிந்தனைக்குள்ளும் உங்களுடைய ஆழ் மனதிற்குள்ளும் எழுத்தினுடைய வடிவங்களை நீங்கள் கொண்டு சென்றுங்க. எந்த இடத்துல எந்த எழுத்து வருது, எந்த எழுத்துக்கு என்ன ஹரக்கத்து இருக்குது அப்படிங்கிற முத கொண்டு உங்களுடைய ஆழ் மனசுக்கு நீங்கள் கொண்டு போயிருங்க. குறைஞ்சது ஒரு ஆயத்தை பத்து முறை, பதினோரு முறை, இருபது முறை, இருபத்தோரு முறை பார்த்தே ஓதுங்க. மூணு முறை நான் பார்த்து ஓதிட்டு நாலாவது முறை பார்க்காம ஓதிட்டேன்னு சொன்னால் பாடம் வந்துடும்னு இல்லை. எத்தனை முறை உங்களால் பார்த்து ஓத முடியுமோ சலிக்கிற வரைக்கும் பார்த்து ஓதுங்க. அசத்து மூணு முறையிலே சலிச்சிருதுன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. குறைஞ்சது ஒரு பத்து பதினொன்றுக்கு மேலே உங்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டால் அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, நீங்கள் பார்க்காம ஓதி பாருங்கள். அதே போன்று ஓதி பார்க்கிறத ஒரு வாட்டி என்ன செய்யுங்க, ஓதி பார்த்துட்டு இது சரியாக ஓதி இருக்கமான்னு சொல்லி பார்த்து ஓதி பாருங்கள். அதில் தவறுகள் இருந்தால் அதை நீங்கள் திருத்தி கொள்ள முடியும். பத்து வாட்டி பார்த்து ஓதிட்டு ஒரு வாட்டி பாராமல் வருங்க. திரும்ப பத்து வாட்டி பார்த்து ஓதிட்டு திரும்ப ஒரு வாட்டி பாராமல், திரும்ப பத்து வாட்டி திரும்ப ஒரு வாட்டி பாராமல் ஒவ்வொரு ஆயத்தாக ஓதுங்க. ரெண்டு ரெண்டு ஆயத்தா, மூணு மூணு ஆயத்தா, சின்ன ஆயத்தா இருக்கிறனால நாலு நாலு ஆயத்தா அப்படிலாம் ஓதாமல் எவ்வளோ பெரிய ஆயத்தாக இருந்தாலும் எவ்வளோ சிறிய ஆயத்தாக இருந்தாலும் ஒவ்வொரு ஆயத்தாக நீங்கள் போனீங்கன்னா தான் உங்களுக்கு மெமரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ரொம்ப நாளைக்கு மனசில் அந்த பாடம் நிற்கவும் செய்யும் என்பதையும் கவனத்தில் இன்ஷா அல்லாஹ் வைத்து கொள்ளுங்கள். வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் செல்வோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர் ரப்பி ஸித்னி இல்மா, குர் ரப்பி ஸித்னி இல்மா, قل ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر تمم بالخير برحمتك يا أرحم الراحمين.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் ஸும்ம கல்லா சௌஃப தஅலமூன் கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன் லதரஉன்னல் ஜஹீம் ஸும்ம லதரஉன்னஹா ஐனல் யகீன் ஸும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம். தயவு செஞ்சு என்ன செய்யுங்க, கையை வச்சு பாருங்க. சரியா? எல்லா சூறாவையும் ஒவ்வொரு தடவையும் ஓதுறோம், ஏன்னா எல்லாமே சின்ன சின்ன சூறா தான். சரியா? அடுத்த சூறா சூரத்துல் அஸ்ர். இந்த சூரத்துல் அஸ்ரும் மக்காவிலே அருளப்பட்ட சூறாவாக இருக்கிறது. இதிலே மூணே மூணு வசனங்கள் மட்டும் இருக்கிறது. பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக் வதவாஸவ் பிஸ்ஸப்ர். அடுத்த சூரா சூரத்துல் ஹுமஸா. இதுவும் மக்காவில் அருளப்பட்ட சூறாவாக ஒன்பது ஆயத்துகளை கொண்ட சூறாவாக இது இருக்கிறது. பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸஹ் அல்லஸீ ஜமஅ மாலன் வஅத்ததஹ் يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. அடுத்த சூரா சூரத்துல் ஃபீல். இது ஐந்து வசனங்களை கொண்ட சூறாவாக மக்காவிலே அருளப்பட்ட சூறாவாக இருக்கிறது. பாருங்க.
அலம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல். وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. அடுத்த சூரா சூரத்துல் குரைஷ். இந்த சூறாவில் நாலு ஆயத்துகள் இருக்கிறது. இந்த சூரா மக்காவிலே அருளப்பட்ட சூறாவாக இருக்கிறது. பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லிஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப் فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. அடுத்த சூரா சூரத்துல் மாஊன். இந்த சூரா மக்காவிலே அருளப்பெற்ற சூறாவாக ஏழு வசனங்களை கொண்ட சூறாவாக இது இருக்கிறது. பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. அடுத்த சூரா சூரத்துல் கௌசர். இந்த சூரா மக்காவிலே அருளப்பட்ட சூறாவாக மூணு வசனங்களை கொண்ட சூறாவாக இருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். அடுத்த சூரா சூரத்துல் காஃபிரூன். இந்த சூறாவில் ஆறு வசனங்கள் இருக்கிறது. இது மக்காவிலே அருளப்பட்ட சூறாவாக இருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அன ஆபிதும் மா அபத்தும் ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. அடுத்த சூரா சூரத்துன் நஸ்ர். இந்த சூறாவில் மூன்று ஆயத்துகள் இருக்கிறது. இது மக்காவில் மதீனாவில் அருளப்பட்ட சூறாவாக இருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. அடுத்து சூரத்துல் லஹப். இதில் அஞ்சாயத்திற்கு இது மக்காவில் அருளப்பட்ட சூறாவாக இருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்பத் யதா அபீ லஹபி வதப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப் சயஸ்லா நாரன் ذات லஹப் وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. அடுத்த சூரா சூரத்துல் இஹ்லாஸ், நாலாயத், மக்காவில் அருளப்பட்ட சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அடுத்த சூரா சூரத்துல் ஃபலக், ஐந்தாயத்தை கொண்ட சூரா, மக்காவில் அருளப்பட்டது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. அடுத்த சூரா சூரத்துன் நாஸ் நாலா ஐ ஆறாயிரத்தை கொண்ட சூரா. இது மக்காவில் அருளப்பட்ட சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله. அம்ம ஜுசு இத்துடன் நிறைவடைந்தது. இதனுடைய ஒரு ஜுசு பாடம் சொல்லி முடிக்கப்பட்ட பிறகு தபாரக்கல்லதி ஜுசு சூரத்துல் முல்கிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தொடங்கப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முயற்சியில் முழுமையான வெற்றியை எனக்கும் உங்களுக்கும் இந்த வகுப்பில் தொடர்ந்து பயணிக்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.